வணக்கம். இன்றைக்கி நம்ம முத்திரைகள் செஞ்சு பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கி செய்யக்கூடிய முத்திரை விஷ்ணு முத்திரை. பிரபஞ்ச ஆற்றலை நமக்குள்ளே, அதாவது நமக்குள்ளே இருக்கும்போது பிராணன் அப்படின்னு சொல்கிறோம். பிராணன் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சக்தியை சமநிலைப்படுத்துது. அதேமாதிரி நம்மளுடைய வலது மூளை, இடது மூளை, இந்த ரெண்டு மூளையும் நல்லா சமநிலையில் வச்சுக்கிறதுனால மனதில் ஏற்படக்கூடிய சோர்வை போக்கி மன அழுத்தத்தை நீக்கி மனதை அமைதிப்படுத்துது. அதேமாதிரி முக்கியமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மண்டலம் நரம்பு மண்டலத்தை நல்லா இயக்கிறதுனால மனதுக்கு ஒரு தெளிவையும் உடல் முழுவதும் நல்ல ஆற்றலையும் கொண்டு வந்து சேர்க்குது. அப்போ உடல் முழுவதும் ஆற்றல் சேர்வதனால உடல் இயக்கம் நன்றாக இருக்கும். இப்போ உடல் இயக்கம் நல்லா இருக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக நமக்கு வெளியேறும். அதே மாதிரி நம்மளுடைய ஹார்மோன்ஸ்களை நல்லா சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு இந்த விஷ்ணு முத்திரை உதவியாக இருக்குது. முத்திரை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டிவிடுது. முக்கியமாக நமக்கு சுவாச மண்டலம். இப்போ சுவாச மண்டலத்தை நல்லா இயக்கிறதுனால நமக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருந்தால் முழுமையாக நமக்கு குணமாகும். அதாவது ஆஸ்மா, மூச்சு வாங்கிறது, இந்த மாதிரி நோய்கள் இருந்தால் நமக்கு நல்லா குணமாகும். அது மாதிரி இதயத்தை நல்லா இயக்கிறதுனால நமக்கு பிபியினுடைய லெவல் குறையும். நம்மளோட இந்த விஷ்ணு முத்திரை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய மூலாதார சக்கரம், சுவாதிஸ்தான சக்கரம், மணிப்பூரக சக்கரம், இந்த மூன்று சக்கரத்தையும் இயக்குது. அப்போ உடல் முழுவதும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் கொடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு முத்திரை. இப்போ இதை எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். நல்லா கைகளை நல்லா இப்படி விரித்து வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்குங்க. நல்ல ஒரு மூச்சை இழுத்து நல்லா ஸ்லோவாக மூச்சை விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கைகளையும் ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் மடக்கிக்கிறோம். இப்படி மடக்கிக்கிட்டு மோதிர விரலும் சுண்டு விரலும் நேராக இருக்கணும். வச்சுக்கிட்டு இந்த முத்திரையை நல்லா முட்டி மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம தொடர்ந்து இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த முத்திரைக்கு இன்னொரு பேரும் உண்டு, நாசிகா முத்திரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த விஷ்ணு முத்திரையை நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா தியானம் பண்ணும்போது பயன்படுத்தலாம். குறிப்பாக நம்ம பிராணாயாமத்துக்கு முக்கியமாக இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ நாடி சுற்றி pranayama பண்ணுறோன்னு வச்சுங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வலது கையில் இந்த முத்திரையை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இடது கையில் சின் முத்திரை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு கைகளை கொண்டு வந்து கட்டை விரலால் வலது நாசியை லைட்டாக டச் பண்ணிவிட்டு இடது நாசி வழியாக மூச்சை இழுத்து அதுக்கப்புறம் வலது நாசி வழியாக ஸ்லோவாக மூச்சை வெளியே விடணும். விட்டுட்டு மீண்டும் வலது பக்கம் வலது நாசியில் மூச்சை இழுத்து இடது நாசி வழியாக மூச்சை ஸ்லோவாக வெளியே விடணும். இது ஒரு சுற்று அப்படின்னு பேர். அப்போ நீங்கள் மூச்சை இழுக்கும் போது ஒரு 5 கவுண்டிங் மூச்சு இழுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 கவுண்டிங் மூச்சு வெளியே விடணும். அப்போ இழுக்கிறத விட மூச்சினுடைய விடும்போது அதனுடைய அளவு அதிகமாக இருக்கணும். இப்போ நாடி சுத்திக்கும் இந்த விஷ்ணு முத்திரையை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ நல்லா பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூரிய நாடி, சந்திர நாடி இந்த ரெண்டையும் நல்லா இயக்கிறதுனால நமக்கு சமநிலை ஏற்படும், மூளை செல்கள் நல்லா தூண்டப்படும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரே டைமில் 3 பயிற்சிகளை நம்ம இதில் செஞ்சுக்கலாம். ஒன்று ஆசனம் வந்து பத்மாசனம் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வஜ்ராசனம் போட்டுக்கலாம். அந்த நிலையில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் இந்த முத்திரையும் செஞ்சுக்கலாம். செஞ்சுக்கிட்டு ஒரு pranayama மும் செஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு ஆசனம் செஞ்சதுக்கான முழு நன்மையும் நமக்கு கிடைக்கும். அதேமாதிரி முத்திரைக்கு செய்யக்கூடிய முத்திரையினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். pranayama செய்யறதுனால அதனால் கிடைக்கக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மூன்றையும் சேர்த்தும் நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வெறும் முத்திரை மட்டும் செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா 2 கையிலையும் விஷ்ணு முத்திரை வச்சுடுங்க. கைகளை முட்டி மேலே வச்சுடுங்க. நல்ல கண்களை மூடிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் தொடர்ந்து இந்த முத்திரையை செய்யுங்க. நிறைய நன்மைகள் உள்ள ஒரு முத்திரை. அடுத்த ஒரு முத்திரையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.